அனைவருக்கும் வணக்கம். 2026ஆம் ஆண்டில் நலம் வளம் அனைத்தும் ஒருங்கே பெற்று பெரு வாழ்வு வாழ அமெரிக்க தமிழ் ஊடகத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஒரு துளி கவிதைகள் புதுச்சேரி மற்றும் அமெரிக்க தமிழ் ஊடகம் இணைந்து வழங்கும் மறையவில்லை மகாகவி. மகாகவி ஈரோடு தமிழன்பன் ஐயாவுடைய கவிதைகளை வாசிப்பதற்காக நாம் எடுத்துக்கொண்ட பயணமே இது. இந்த பயணத்தில் பல நாடுகளிலிருந்து அனைவரும் ஐயாவின் கவிதைகளை வாசிக்க இருக்கிறோம். நீங்களும் கலந்து கொண்டு வாசிக்க விரும்பினால் கட்டாயம் kavi@tamilmedia.org என்ற முகவரிக்கு மின்னஞ்சல் அனுப்பவும். உங்களை நாங்கள் கட்டாயம் அடுத்த நிகழ்வில் சேர்த்துக் கொள்கிறோம். இன்று ஐயாவின் ஒரு பாடலின் சில வரிகளை மட்டும் சொல்லி இந்த நிகழ்வை துவங்கி வைக்கலாம் என்று இருக்கிறேன். குடைபிடித்து கொண்டாட வந்ததல்ல மழைக்காலம், குடைபிடித்து கொண்டாட வந்ததல்ல மழைக்காலம், கதவடைத்து முடங்குதற்கு வந்ததல்ல நிலாக்காலம், கதவடைத்து முடங்குதற்கு வந்ததல்ல நிலாக்காலம், வாலிபத்தை புதைப்பதற்கு வந்ததல்ல கனாக்காலம், வாலிபத்தை புதைப்பதற்கு வந்ததல்ல கனாக்காலம், ஞானங்களை மூச்சிருக்க வந்ததல்ல வினாக்காலம், ஞானங்கள் மூச்சிருக்க வந்ததல்ல வினாக்காலம், நாட்காட்டி தாழ் கிழிக்க வந்ததல்ல விடிவு காலம், நாட்காட்டி தாழ் கிழிக்க வந்ததல்ல விடிவு காலம், காலமினே இல்லை என்று வந்ததல்ல முடிவு காலம், காலம் இனி இல்லை என்று வந்ததல்ல முடிவு காலம், காலங்கள் வருவதில்லை, காலங்கள் போவதில்லை, வருவதும் நாம் போவதும் நாம், காலமென ஏதுமில்லை. நன்றி.
வணக்கம். புத்தாண்டே வருக. ஈரோடு தமிழன்பன் அவர்களின் கவிதை. வழக்கம் போல் வந்துள்ளேன் என்றால் வராதே நீ, போய்விடு புத்தாண்டே. பங்குனி மேல் நடந்து வந்து பாதம் நொந்திருக்கும், நாவும் வெந்திருக்கும். சித்திரை மயிலே கொஞ்சம் பொறு, ரயில் வண்டி வரும், தண்ணீர் தருகின்றேன். துந்துபி காட்டில் அரிவாள்கள் பயிராகி எமது விரல்களை அறுவடை செய்தது போதும். நீயும் எதற்கு ருதிரோத்காரி? துந்துபி காட்டில் அரிவாள்கள் பயிராகி எமது விரல்களை அறுவடை செய்தது போதும். நீயும் எதற்கு ருதிரோத்காரி? ஒவ்வொரு சித்திரை மார்பிலும் மாலையாகி விழுந்து எம் கவிதைகள் முள்ளின் முனையில் கழுவேற்றப்பட்ட கதை பஞ்சம் போல் எமக்கு பழக்கப்பட்டதுதான்.
கவிஞர்களின் பேனா மை தாகம் தணிக்கும் தண்ணீராகுமானால் கட்டாயம் கவி எழுதும் காரியத்தில் அதை வீணாக்க வேண்டாமென அவசர சட்டம் பிறப்பிப்பேன். ஒரு மழைத்துளிக்கும் எனது மைப்புட்டியை விற்றுவிட தயார். எனது வார்த்தைகள் செங்குன்றம் ஏறி வெடிப்புகளில் விழுந்துவிட்டன. அவை மீட்கப்பட்டதும் புத்தாண்டே மீட்டப்படும் உனக்கு ஒரு வாழ்த்துப்பா. எனது சந்தங்கள் கைப்பொம்புகளின் குரல் வளையை நீவிவிட புறப்பட்டு போய்விட்டன. வந்ததும் எங்கள் வெந்த கனவுகளுக்கு ஒரு மெட்டு போட்டு உனக்கு பாடி காட்டப்படும். உனக்கு வரவேற்பு வரைவதை விட வறுமை கோட்டுக்கு கீழே சாவின் எழுத்துகளான சகோதரர்களின் கண்ணீரோடு கலந்து விடுவதே என் பேனாமைக்கு பிடித்தமானது. பூக்கள் உன் கரத்தில் உண்டோ இல்லையோ, புத்தாண்டே நன்றாக நகம் வெட்டி கொண்டு வந்தாயா என்பதே என் கவலை. பூக்கள் உன் கரத்தில் உண்டோ இல்லையோ, புத்தாண்டே நன்றாக நகம் வெட்டி கொண்டு வந்தாயா என்பதே என் கவலை. மரணத்தை தவிர மற்றதற்கெல்லாம் ஒழுங்கு வரிசை இந்நாட்டில். மக்கள் தமது பைகளில் வயதுகளை நிரப்பி வாழ்வு தீர்ந்தனர். புத்தாண்டே நீயும் நின்று பார், 6வது மாதத்திலேயே அகால மரணம் அடைந்து விடுவாய். எனது வார்த்தைகளின் அர்த்தங்களை அப்புறப்படுத்திவிட்டு ஏழையரின் பசி இடம் பிடிக்க அவசரப்படுகிறது. என் வாக்கிய வரிசை ஆக்கிய இடைவெளிகளில் காய்ந்த வயிறுகளின் நகல்களான கப்பறைகள், குழாய் தண்ணீருக்கு குடித்தன பெண்கள் அடையாளமாக வைக்கும் சிறிய பெரிய ஒடுங்கிய குடங்களாய். என் வாக்கிய வரிசை ஆக்கிய இடைவெளிகளில் காய்ந்த வயிறுகளின் நகல்களான கப்பறைகள், குழாய் தண்ணீருக்கு குடித்தன பெண்கள் அடையாளமாக வைக்கும் சிறிய பெரிய ஒடுங்கிய குடங்களாய். ஓ, எனது கவிதை ஒரு மார்பாகி சுரக்காதா என்று காத்து கிடக்கின்றன. வாய்ப்பில்லை என்பவர்க்கும் வாழ்வில்லை என்பவருக்கும் தாய்ப்பாலை மையால் தொட்டு சட்டங்கள் என்றைக்கு எழுதுவாய் நீ? அவரோட ராவுகளில் அலங்கரிக்க மறுத்துவிட்ட கனவுகள் கண்மூடி போகும் கடைசி ஊர்வலத்தில் மாலையிலிருந்து தெருநெடுக உதிர்கின்றன. இப்படியே இருக்காது என்றேனும் ஏழை வீட்டு அடுப்பு ஊமையாக இருக்கும் நாட்களில் ஒரு நாள் எரிமலையோடு மறைமுக ஒப்பந்தம் செய்து கொள்ளும். இப்படியே இருக்காது என்றேனும் ஏழை வீட்டு அடுப்பு ஊமையாக இருக்கும் நாட்களில் ஒரு நாள் எரிமலையோடு மறைமுக ஒப்பந்தம் செய்து கொள்ளும். பசி என்னும் தேசிய விபத்தை தடுத்து நிறுத்து, ஏனெனில் இதில் செத்தது மக்கள், புதைக்கப்பட்டது அரசாங்கமே. புத்தாண்டே பார்த்து வா. கடந்த காலத்தின் உடைந்த இரத்த சில்லுகள் எங்கள் முற்றம் முழுதும் பார்த்து வா. கடந்த காலத்தின் உடைந்த இரத்த சில்லுகள் எங்கள் முற்றம் முழுவதும் பார்த்து வா. 1000 பிரச்சனைகள் எங்களுக்கு, ஒன்றை உருப்படியாக தீர்த்தாலே உன் ஆறிரு தடந்தோள் வாழ்க என்போம். மக்களின் கண்ணீர் அழுகிய மலரின் சீழ் அல்ல, அவலத்தை சொல்ல வந்த இதய தேசத்து சீதள தூது அல்ல.
வேதனைப்படுகிறவர்களின் உழைப்பாகிக் கொண்ட விழியின் வியர்வை அல்ல. கண்ணமேட்டில் கண்கள் வைக்கும் ஈர கோரிக்கையும் அல்ல. புதியதோர் உலகத்தை பெற்றெடுக்கும் விழியின் திரவ விதைகள். புத்தாண்டே, அள்ளிக்கொள், போகுமிடமெல்லாம் தூவிப்போ. இரவுகளை கடைந்து பகல்களை எடுப்போம். உன் பந்தியிலும் பரிமாறுவோம். ஓ, மறந்து போனேன் புத்தாண்டே, தவிக்கிறதா வாய்? ரயில் வண்டி வரும் நேரம் தெரியாதா உனக்கு? தாங்க முடியாத தாகம் என்றால் வா, கைப்பம்பு இருக்கும் இடம் காட்டுகிறேன். ஓ, மறந்து போனேன் புத்தாண்டே, தவிக்கிறதோ வாய்? ரயில் வண்டி வரும் நேரம் தெரியாதா உனக்கு? தாங்க முடியாத தாகம் என்றால் வா, கைப்பம்பு இருக்கும் இடம் காட்டுகிறேன். நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இனிய புத்தாண்டு வாழ்த்துகள் உங்கள் அனைவருக்கும். அமெரிக்க தமிழ் ஊடகம் மற்றும் ஒரு துளி கவிதை புதுச்சேரி இணைந்து வழங்கும் மறையவில்லை மகாகவி நிகழ்வில் உங்கள் அனைவருடனும் இணைவதில் மகிழ்ச்சி. இன்று நான் மகாகவியின் என் வீட்டு எதிரே ஓர் எருக்கம் செடி என்ற நூலிலிருந்து 31/12/93 நள்ளிரவு என்ற தலைப்பில் அமைந்த கவிதையை உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். கணம் குறைந்த கடைசி வினாடிகள் கழிந்து கொண்டிருக்கின்றன. இனி மலரும் புத்தாண்டை வரவேற்று புனைய வேண்டும் ஒரு கவிதை. வார்த்தைகளில் பல வந்த சமீபத்து வெள்ளப்பெருக்கில் அடித்துச் செல்லப்பட்டு விட்டன. வள்ளுவர், இளங்கோ, பாரதி, பாரதிதாசன் எல்லோருமே வாரிக்கொண்டு போ என்று கொட்டினர் வார்த்தைகளை. ஆனால் அர்த்தம் சுரந்து மடி வற்றிவிட்ட வார்த்தைகளை விரும்பவில்லை நான். புது மொட்டை உடைத்தெடுத்த பூமுகத்தில் கருவறைக்கு வெளியே குழந்தை கண்களின் முதல் இதழ் திறப்பில் வேண்டும் சொற்கள் எனும் அடம் எனக்கு கிடையாது. நடைபாதை மனிதர்களின் அடிவயிற்றில் பிசையும் பசிக்கு ஆகாரம் தேடி போனவை போனவைதாம். சங்கிலி பறிப்பு, முகமூடி கொள்ளை, கற்பழிப்பு பற்றி புகார் செய்ய போனவை கைது செய்யப்பட்டுவிட்டன. விலக வேண்டியவை இன்னும் சில வினாடிகள் தாம். மலரும் புத்தாண்டை வரவேற்று புனைய வேண்டும் ஒரு கவிதை. வந்த வார்த்தைகள் சிலவும் வழியில் விபத்தில் சிக்கி எனது காகிதத்தில் தெரித்தது சிவப்பு. புகழ் சொற்கள் ஒரு 10 கிடைத்தால் கூட போதும். தலைவர்கள் சிலர் வீட்டுக்கு இழுத்துச் செல்லப்பட்ட அவமானத்தால் அவை தற்கொலை செய்து கொண்டதாக சற்று முன் கிடைத்த தகவல். புத்தாண்டு நெருங்கிவிட்ட அறிகுறி படர்கிறது தெருக்களில். கைவசம் சந்தங்கள் தயார், சதங்கைகளில் போய் குலுங்கும் ஒத்திகைகள். மன்மோகன் சிங் மனநிலை தங்கள் சந்தேகங்களில் தெளிவு தேடிச் சென்றவை இடம் மாறிய அர்த்தங்களால் இடறி வீழ்ந்தவை இன்னும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டா? மிச்சம் மீதமுள்ள சொற்களை மதங்களும் கட்சிகளும் சேர்த்து விட்டன மனநல காப்பகத்தில்.
கழிவதற்கு காலத்தின் கைநொடிப்பும் பாக்கியில்லை. புனையும் கவிதைக்கு போதிய சொற்கள் கிடைக்காவிட்டாலும் வருக வருக என்ற தொடருக்கு கூட வாய்ப்பில்லை. வந்துவிட்டது புத்தாண்டு. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு துளி கவிதை அமெரிக்க தமிழ் ஊடகம் இணைந்து நடத்தும் மறையவில்லை மகாகவி நிகழ்வில் பங்கேற்பதில் பெருமகிழ்ச்சி. மகாகவி ஈரோடு தமிழன்பன் ஐயாவிற்கு புகழ் அஞ்சலியாக, புகழ் வணக்கமாக அவருடைய கவிதைகளை இங்கு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். முதல் கவிதை பனி பெய்யும் பகல் என்ற நூலிலிருந்து ஏன் இப்படி என்ற கவிதை. ஒரு மழைத்துளியை கொத்தி வந்து கூட்டில் வைத்தது குருவி. குஞ்சுகளின் குதூகலம் ஈரம் பட்டு சிலுப்பிக் கொண்டது. ஒரு நிலா ரேகையை உருவி வந்து கூட்டில் வைத்தது குருவி. குஞ்சுகளின் இமை மொக்குகளை திறந்து வைத்தது மகிழ்ச்சி வெள்ளம். ஒரு பூவை கிள்ளி வந்து கூட்டில் வைத்தது குருவி. குஞ்சுகள் மழலையில் கமழ்ந்தது மனம். ஒரு நாள் மனிதர்களின் சொல் ஒன்றை கொத்தி வந்து கூட்டில் வைத்தது. குஞ்சுகளின் முளைக்கா சிறகுகள் படபடத்தன பயத்தில். மின்னல் உறங்கும் போது என்ற நூலிலிருந்து தாக்கம் என்ற கவிதை. இறந்தது மயில் அல்ல, அன்னம் அல்ல, நாட்டிய உலகும் நடை உலகும் துக்கம் அனுசரிக்க. குயில் அல்ல, கிளி அல்ல, பாட்டுலகும் பேச்சுலகும் கொடிகளை அரை கம்பத்தில் பறக்கவிட. பட்டாம்பூச்சி அல்ல, பொன்வண்டல்ல, வண்ண உலகு கண்ணீர் சிந்த. கழுகும் அல்ல, வல்லூர் அல்ல, வேட்டை உலகு அறிக்கை விட. இறந்தது வீட்டு இரவானத்தில் கூடு கட்டி குடியிருந்த சிட்டுக்குருவி. இதற்கு எவ்வுலகும் வருந்தவில்லை. ஆனால் முன்னவற்றை தொட்ட மரணம் மட்டும் வருந்தியது. இதனையா துரத்தி வந்து தொட்டோம்? வாய்ப்புக்கு நன்றி.
வணக்கம். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். இன்றைய தினம் கவிஞர் ஈரோட்டு தமிழன்பன் ஐயா அவர்களுடைய கவிதை ஒன்றை வாசிக்கிறேன். புத்தாண்டு புலரிச் செய்தி எனும் தலைப்பில் அமைந்துள்ளது. இதோ கவிதை. கடந்த ஆண்டின் நினைவுகளில் கரைத்துவிட வேண்டியவற்றை கரைப்பதற்காக வந்ததன்று இந்த ஆண்டு. கடந்த ஆண்டின் நினைவுகளில் கரைத்துவிட வேண்டியவற்றை கரைப்பதற்காக வந்ததன்று இந்த ஆண்டு. புதிய கவிதைகளை நட்சத்திரங்கள் பூத்து வைத்துள்ளன. புதிய கவிதைகளை நட்சத்திரங்கள் பூத்து வைத்துள்ளன. நேற்றின் எலும்புகளை கழுவி எடுக்க ஆற்றின் கரைக்கு ஏன் ஓடுகிறாய்? நேற்றின் எலும்புகளை கழுவி எடுக்க ஆற்றின் கரைக்கு ஏன் ஓடுகிறாய்?
இன்று சிரித்து குலுங்கும் பூக்களோடு செலவிட உன்னிடம் பொழுதுகளே இல்லையா? இன்று சிரித்து குலுங்கும் பூக்களோடு செலவிட உன்னிடம் பொழுதுகளே இல்லையா? கல்லறைக்குள் ஓடி இறந்த புல்லாங்குழல் துளைகளில் நெளியும் உனக்கு இன்றைய இசை உதடுகளில் ஏதுமே இல்லையா? கல்லறைக்குள் ஓடி இறந்த புல்லாங்குழல் துளைகளில் நெளியும் உனக்கு இன்றைய இசை உதடுகளில் ஏதுமே இல்லையா? இன்றைய கவிஞன் குருதி மணக்கும் கவிதைகளை எழுதிக் கொண்டிருக்கிறான். இன்றைய கவிஞன் குருதி மணக்கும் கவிதைகளை எழுதிக் கொண்டிருக்கிறான். படிப்பாய் என்று படைக்கருவிகளாய் ஏந்துவாய் என்று, படிப்பாய் என்று படைக்கருவிகளாய் ஏந்துவாய் என்று. நீ செத்த கவிஞர்களை கவிதைகளை கொலு மண்டபத்திற்கு கொண்டு வர இன்றின் முதுகில் ஏறி எங்கே ஓடுகிறாய்? நீ செத்த கவிஞர்களை கவிதைகளை கொலு மண்டபத்திற்கு கொண்டு வர இன்றின் முதுகில் ஏறி எங்கே ஓடுகிறாய்? மக்கள் வெள்ளம் இன்றின் மைதானத்தில் இன்றின் வெப்பத்தில் குளிரில். மக்கள் வெள்ளம் இன்றின் மைதானத்தில் இன்றின் வெப்பத்தில் குளிரில். அவர்கள் பசிக்கு சோறு போடும் கதை ஒன்று எழுது. அவர்கள் பசிக்கு சோறு போடும் கதை ஒன்று எழுது. அவர்களுக்கு கோடம்பாக்கத்து கஞ்சா கதைகள் தேவையில்லை. அவர்களுக்கு கோடம்பாக்கத்து கஞ்சா கதைகள் தேவையில்லை. தாகம் தணிக்க குவளைகளில் தண்ணீர் என்று எழுதாமல் உண்மையாய் எடுத்துக்கொண்டு போ. தாகம் தணிக்க குவளைகளில் தண்ணீர் என்று எழுதாமல் உண்மையாய் எடுத்துக்கொண்டு போ. உலக நாட்காட்டியில் உன் பிறந்த நாள் இடம்பெற என்ன வழி என்று மாண்ட தலைவர்கள் சிலைகள் முன் மண்டியிட்டு கிடக்காதே. உலக நாட்காட்டியில் உன் பிறந்த நாள் இடம்பெற என்ன வழி என்று மாண்ட தலைவர்கள் சிலைகள் முன் மண்டியிட்டு கிடக்காதே. உள்ளூரில் உன்னை பற்றி, உன் சொல்லை பற்றி, உன் நடத்தை, உன் செயல்கள் பற்றி உழ முடிந்தால் உழுதுவிட்டு போ. விளைச்சல் பற்றிய கவலைகளை விட்டுவிடு. உள்ளூரில் உன்னை பற்றி, உன் சொல்லை பற்றி, உன் நடத்தை, உன் செயல்கள் பற்றி உழ முடிந்தால் உழுதுவிட்டு போ. விளைச்சல் பற்றிய கவலைகளை விட்டுவிடு. வன் புணர்ச்சியால் வரலாற்று புரட்டுருட்டல் பெற்றெடுக்கும் வெறி எதற்கு? வன் புணர்ச்சியால் வரலாற்று புரட்டுருட்டல் பெற்றெடுக்கும் வெறி எதற்கு? உலக உருண்டையே உன்னுடையதென்று கட்டிப்பிடித்து கதறாதே. உலக உருண்டையே உன்னுடையதென்று கட்டிப்பிடித்து கதறாதே. ஒன்றும் எனக்கில்லை என்று சொல், உலகே உனக்காக. ஒன்றும் எனக்கில்லை என்று சொல், உலகே உனக்காகும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். அமெரிக்க தமிழ் ஊடகம் மற்றும் ஒரு துளி கவிதை இணைந்து வழங்கும் இந்நிகழ்வில் பங்கேற்பதற்கு மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
மகாகவி தமிழன்பன் ஐயாவின் செய்கை புதிது செய் என்ற கவிதையை நான் வாசிக்க இருக்கிறேன். ஒரு கிழமையை வழி அனுப்பும் வாரத்தின் மனத்துள் வருத்தம் வருவதில்லை. ஒரு மாதம் புறப்பட்டு போகும்போது அது ஆண்டொன்றை உருவாக்கும் ஆக்கப்பணியை செய்கிறதே அல்லாமல் மரண குழிகளை சந்தித்து விழுந்து விடுவதில்லை. ஒரு புதிய எண்ணம் வருகிற தருணம் அது செல்லுபடியாகாத பழைய எண்ணங்களை வளர்த்தெடுக்க முற்பட்டால் இலையுதிர் காலத்தை அழைத்து வசந்த மண்டபத்தை அலங்கரிக்க சொல்வது போலத்தான். கல்லறை எறும்புகள் கைகளில் வருங்கால கட்டுமான பணியை ஒப்படைப்பது போலத்தான். புதிதாக சிந்திப்பவன் கைகளில் 10க்கு பின் 11 கிடைக்கும். 10இன் உள்ளங்கையில் உட்கார்ந்து கொண்டே 9இன் 8இன் 7இன் கனவுகளை கோத்துக் கொண்டிருப்பவன் எப்படி காலத்துள் நகர்வான்? கவிதை கடந்த காலத்தை பேசும் நிகழ்காலத்தின் நாக்கை அசைத்தும் எதிர்கால பொன் மண்டபத்தின் அதன் இடத்தை தீர்மானித்தும் பிணிகளால் துடிப்பவனுக்கு மருந்து மாத்திரைகளை கொடுப்பதை மறுத்து விட்டும் நிறுத்திவிட்டும் கல்லறை வாசிகளுக்கு கஞ்சி கொண்டு செல்பவன் காலத்தால் கொலையுண்டு சாக முடிவு செய்தவனாகவே இருப்பான். செய்யுள் புதிது செய்து என்ன பயன்? செய்கை புதிது செய். அணிகள் புதிது செய்து என்ன பயன்? அறிவு புதிது செய். நீ கேட்காமலே நீ சொல்லாமலே புதிய ஆண்டு பிறக்கும். ஆனால் நீ சிந்தித்தும் செய்தும் தான் புதிய வாழ்வு பிறக்கும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். தலைப்பு திரும்பி வருவேன். தீர்ந்து போகவில்லை, நான் திரும்பி வருவேன். மழைக்காலம் திரும்பி வருவது போல், வசந்த காலம் திரும்பி வருவது போல் வருவேன். கொடிகள் எனக்காக காத்திருக்கும். நான் பசுந்தளிர் முகவரி புத்தகம் கொணர்ந்திடுவேன். ஓடைகள் உலர்ந்து தவித்திருக்கும். நான் அகங்கை வானமாய் அள்ளி பொழிந்திடுவேன். திரும்பி வருவேன், தீர்ந்து போகவில்லை, நான் திரும்பி வருவேன். கிழமைகள் திரும்பி வருவது போல், கனவுகள் திரும்பி வருவது போல் வருவேன். துயர மானுடர் காத்திருப்பார். நான் துடைக்கும் நோக்குடன் அவர் முன் வந்து நிற்பேன். இடியாய் வந்து தகர்ப்பேன். நான் ஏழையர் காக்க மீண்டும் இறப்பினும் பிறந்திடுவேன். நன்றி.